கோவை கோட்டைமேடு பகுதியில் செயல்பட்டு வரும் அரசு உதவி பெறும் பள்ளியான நல்லாயன் துவக்கப் பள்ளியில் பள்ளி மாணவர் தேர்தல் நேற்று நடைபெற்றது. இன்று தேர்தல் முடிவுகள் அறிவிக்கப்பட்டு அதனைத் தொடர்ந்து பதவியேற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. மாணவர் தலைவராக முகமது சுகைப் 191 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். மாணவர் துணைத் தலைவராக முகமது தௌபிக் 158 வாக்குகள் பெற்று தேர்வு செய்யப்பட்டார். பள்ளி உணவு தலைவராக ரயான் 94 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பள்ளி விளையாட்டு தலைவராக முகமது மௌசில் 108 வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். பள்ளி சுற்றுச்சூழல் தலைவராக முகமது அன்சல் 153 வாக்குகள் பெற்று தேர்வு செய்யப்பட்டார். வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் பிரான்சிஸ் கிளமெண்ட் விமல் சான்றிதழ்களை வழங்கினார். பொறுப்பேற்றுக் கொண்ட மாணவர்கள் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். ஆசிரியர்கள் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டனர். வெற்றி பெற்ற மாணவர்களை சக மாணவர்கள் தூக்கி வெற்றியை கொண்டாடினர். தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவர்கள் தங்களுக்கு வாக்களித்தவர்களுக்கு நன்றி தெரிவித்ததோடு மாணவர்களுக்கு முன்மாதிரியாக இருப்பதாகவும் மாணவர்களின் தேவைகளை பூர்த்தி செய்வதாகவும் உறுதியளித்தனர்.
வணக்கம். நான் நல்லாயன் துவக்கப்பள்ளியிலிருந்து பயின்று வருகிறேன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். என் பெயர் முகமது சுஹைப். நான் பள்ளி மாணவர் தலைவராக போட்டியிட்டு வெற்றி பெற்றுள்ளேன். அதற்கு காரணம் எங்கள் மாணவர்கள், பள்ளி மாணவர்கள் மற்றும் ஆசிரியர், தலைமை ஆசிரியர். அவர்களுக்கு நான் நன்றி புரிந்துகிறேன். நான் வெற்றி பெற்றுள்ளேன். அதற்காக என் கடமையை நான் எப்பொழுதும் தினமும் செய்வேன். நான் பேனா சின்னத்துக்கு போட்டியிட்டேன். என் சின்னம் பேனா. நான் வெற்றி பெற்றுள்ளனால எல்லாத்துக்கும் பேனா. 191 வாக்கு சார். ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன் சார். சார் நல்லா வேலை செய்வேன் சார். மாணவர்களுக்கு முன்மாதிரியாக நடப்பேன் சார். அவங்க என்ன கேட்குறாங்களோ, இப்போ நான் பெண் சின்னத்தில் இருக்கேன்னா அவங்க யாருக்கு பெண் இல்லையே நல்லா உதவுவேன் சார். நிறைய உதவியெல்லாம் செய்வேன். அப்புறம் அவங்க எங்கள் மாமா வந்து யாருக்கு செப்பல் வேணுமோ அவங்களாம் வாங்கி கொடுப்பேன் சார். இந்த மாதிரிலாம் இப்போ வந்து வாக்குறுதி வந்து இப்போ நான் நேற்று மைக்கில் சொன்னது வந்து நான் நீ ஓட்டு போடுங்க, நான் உங்களுக்கு பென் வாங்கி தரேன், இந்த மாதிரி வாக்குறுதி கொடுத்துருக்கேன் சார். இந்த எங்கள் மிஸ்ஸு சொல்லி கொடுத்துருக்காங்க, பால் முனையை விட பேனா முனை சேர்ந்தது சார், அதை வச்சு நம்ம தலையெழுத்தே மாற்றலாம், இந்த மாதிரிலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க சார்.
அனைவருக்கும் காலை வணக்கம். நான் நல்லாயன் துவக்கப்பள்ளியில் பயின்று வருகிறேன். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன். நான் வந்து ஸ்கூலில் வந்து எலெக்ஷனில் நின்றேன். பள்ளி விளையாட்டு தலைவராக நின்றிருந்தேன். பள்ளி விளையாட்டு தலைவராக நான் வெற்றி பெற்றேன். 108 வாக்குகள் பெற்றேன். பெற்று பரிசு வழங்கினார்கள். எனக்கு ஓட்டு போட்ட மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் தலைமை ஆசிரியர்களுக்கும் மிக நன்றி. நான் எனக்கு ஓட்டு போட்டு ஜெயிச்சதுக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. நல்லா சந்தோஷமாக இருக்கேன். நான் இதே மாதிரி என் ஃப்ரெண்ட்ஸையும் நான் வச்சு ஃப்ரெண்ட்ஸையும் சேர்த்துப்பேன். விளாட்டு வச்சுருக்கு பிடி சர்டிஃபிகேட் வித்தியாச வித்தியாசமாக விளாட வைப்பேன். ஃபுட்பாலு, கிரிக்கெட்டு, இலகுபந்து. அவங்களுக்கு வந்து நான் நன்றி சொல்கிறேன். அவங்களுக்கு வந்து நான் பேனா வாங்கி கொடுப்பேன். அவங்க எனக்கு ஓட்டு போட்டவங்களுக்கு பேனா வாங்கி கொடுப்பேன். அவங்களுக்கு மிக நன்றி. மீண்டும் தலைமை ஆசிரியருக்கு மற்றும் நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் முகமது தௌஃபிக். நான் 5ஆம் வகுப்பு படிக்கிறேன்.
என் பள்ளியின் பெயர் நல்லாயன் துவக்கப்பள்ளி. பதவி வந்து பள்ளி துணை மாணவர் தலைவர். நான் வந்து யாரெல்லாம் எனக்கு ஓட்டு போடுறீங்களோ நான் வந்து ஸ்லைட் வாங்கி தருவேன் இந்த மாதிரி சொல்லி ஓட்டு போட்டு 158 இதில் ஜெயிச்சிருக்கு. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு எலெக்ஷனில் நிற்கும்போது நான் தோற்று தான் போவேன் அப்படி தான் நினச்சேன். அதுக்கப்புறம் தான் எல்லாம் நான் உங்களுக்கு ஓட்டு போடுறேன், உங்களுக்கு ஓட்டு போடுறேன் அப்படின்னு சொல்லப்போ எனக்கு நல்லா தைரியம் வந்துருச்சு. அதுக்கப்புறம் நானும் நல்லா பேசி பார்த்தேன். அப்போ நல்லா நல்லா இது வந்துருச்சு தைரியம். அதுலேருந்து நான் இன்றைக்கி ஜெயிச்சிருக்கேன். நான் ஜெயிச்சிட்டேன் இன்றைக்கி. நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன். இப்போ கூட நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். அதுக்கப்புறம் நிறையா உதவி பண்ணுவேன். மாணவர்களுக்கு அடிபட்டுச்சுன்னா அதை போய் சரிப்படுத்தி மறுநாள் வாங்க அப்படின்னு சொல்லுவேன். தலைமை ஆசிரியர், ஆசிரியர் அவர்களுக்கு, என் கூட போட்டி போட்ட அனைத்து மாணவர்களுக்கும் நன்றி.